பழமுதிர் சோலை எனக்காகத்தான் படைத்தவன் படைத்தான் அதற்காகத்தான்.
என்னதே பழமுதிர் சோலை உனக்காகத்தானா?
ஆமாம்மா, இது நம்ம கடை தானே, அப்போ நமக்கு போக தானே மிச்சம்.
ஆ, ஆசை தோசை அப்பள வடை.
அம்மா அம்மா, நமக்கு வேணுங்கிறத சாப்பிட்டுட்டு மிச்சத்தை வித்துக்கலாம்ல.
வடி ஏன் வைப்ரேஷன் மண்டை? ஏனுங்க இதை சாப்பிட்டுட்டு மிச்சத்தை விற்கிறதா? ஆ, வித்தது போக ஏதாவது மிச்சம் மீதி இருந்தா தருவேன், அதை சாப்பிடு போதும்.
என்னது, இந்த சின்ன தாய் மிச்ச மீதிய சாப்பிடுறதா?
ஆமா, சின்ன தாயா இருந்தா பெரிய தாயா இருந்தா மிச்ச மீதி இருந்தா தருவேன், சாப்பிடு.
எம்மா நல்லா சொல்றேன் கேட்டுக்கோங்க, என்கிட்ட வம்பு வச்சுக்காதீங்க.
அடியே, நான் உனக்கு அம்மாடி, நான் உனக்கு அம்மா.
ஓ அப்படியா? இப்ப நீங்க எனக்கு நவாப்பழம் தர போறீங்களா தரலையா?
உனக்கு நவாப்பழமும் தரல கொய்யாப்பழமும் தரல. போ போ, மிச்ச மீதி அழுகுனது இருந்தா வீட்டுக்கு எடுத்துட்டு வருவேன், அப்ப போய் தின்னுக்க, ஓடு.
இந்த அம்மாவுக்கு நாம யாருன்னு காட்டிட வேண்டியதான். சின்ன தாய் ஒரு சின்ன பொண்ணு நினைச்சிருக்காங்கல்ல, நான் எவ்வளவு பெரிய வேலையை பண்ணுவேன்னு இனிமேல் தான் தெரிய போகுது.
என்ன இவ தன்னால புலம்பிக்கிட்டு போறா?
அம்மா அம்மா நீதானே அம்மா, உன்னை விட்டா எனக்கு யாரு அம்மா.
ஏ, இப்படிலாம் சென்டிமெண்டா பாட்டு பாடினா மயங்கிருவேன் நினைச்சியா? இரு இரு, அப்படியே மரத்து மேல குத்தாலத்து குரங்கு மாதிரி குத்த வச்சு இரு. அடடே, தூரத்துல இருந்து யாரோ வர்ற மாதிரி இருக்கு. ஆஹ், இந்த கஸ்டமரை எப்படியாவது விடாம பிடிக்கணும்.
அடடே, அங்க ஏதோ கடை இருக்கிற மாதிரி இருக்கு. சரி, என்ன கடைன்னு போய் பார்க்கலாம்.
அடடே பாத்திமாக்கா, நீங்க தானா? நானும் வேற யாரோ நினைச்சேன்.
சின்ன பொண்ணு, நான் கூட வேற யாரோ கடை வச்சிருக்காங்கன்னு நினைச்சேன், நீதானா?
நானே, அது நானே, இந்த பழக்கடை வச்சதும் நானே, உங்களை பார்த்து கூப்பிட்டதும் நானே, அது நானே.
ஆமா, ஏண்டி இப்ப பாட்டு பாடி என்ன பயமுறுத்துன?
ஏக்கா, இது என்ன நான் அழகா தானே பாடுறேன்.
ம், பாட்டு மாதிரியா இருந்துச்சு, கன்றாவியா இருந்துச்சு.
ஏக்கா அதெல்லாம் விடுங்க, நவாப்பழம் வாங்கிக்கோங்கக்கா, நவாப்பழம் வாங்கிக்கோங்க.
என்னது நவாப்பழம் வாங்கவா? ஐயே, இதெல்லாம் யாருடி சாப்பிடுறது?
ஏக்கா உடம்புக்கு ரொம்ப நல்லதுக்கா.
விலை அதிகமா இருக்குமேடி.
விலைலாம் வெறும் ஐம்பது ரூபா தான், கா கிலோ ஐம்பது ரூபா தான்க்கா, ஐம்பதே ரூபா தான்.
ஓ அப்படியா? என்ன இவங்க முழிக்கிறத பார்த்தா வாங்கிருவாங்க போல தெரியுதே, வாங்க விடக்கூடாதே. அம்மா அம்மா, எனக்கு ஏதோ வாந்தி வர்ற மாதிரியே இருக்குதுமா. யார் இது? சின்னத்தாயா? என்னடி மரத்து மேல ஏறி இருக்க?
ஐயோ பாத்திமாக்கா, அவளுக்கு வேற வேலை இல்லை.
அம்மா, அவன் ஏன் வாந்தி வர்ற மாதிரி இருக்குன்றா?
அதான்க்கா எனக்கு ஒன்றும் புரியல.
அம்மா எனக்கு ரொம்ப வாந்தி வர்ற மாதிரியே இருக்குமா. ஏ புள்ள வாந்தி வருதுன்றா, என்ன ஏதுன்னு கேளுடி.
ஏண்டி என்னத்தை தின்னு தொலைஞ்ச ஏன் உனக்கு வாந்தி வருது?
நவாப்பழம் பார்க்க அழகா ஃப்ரெஷ்ஷா இருக்க மாதிரி இருந்துச்சா, அதான் அதை சாப்பிட்டேன். அதை சாப்பிட்டதுல இருந்து வாந்தி வர்ற மாதிரியே இருக்குதுமா. என்னது, நவாப்பழம் சாப்பிட்டது வாந்தி வர மாதிரி இருக்கா? நீங்க வேற அதை சாப்பிடாத சாப்பிடாதன்னு சொன்னீங்கல்ல, அதுல ஏதோ கெமிக்கல் கலந்துருக்குன்னு கேட்காம சாப்பிட்டது தப்பா போச்சுமா. இப்ப வாந்தி வருது.
என்னது, நான் எப்படி இதுல கெமிக்கல் கலந்துருக்குன்னு சொன்னேன்?
இங்க பாரு சின்ன பொண்ணு.
என்னக்கா உங்களுக்கு லேட் ஆயிடுச்சா? சீக்கிரம் பழம் போட்டு தரவா?
என்னது, எனக்கு நவாப்பழமா? ஹம், எதுக்கு? நானும் அதை வாங்கிட்டு போய் தின்னுட்டு வாந்தி எடுக்கிறதுக்கா? எனக்கு பழமும் வேண்டாம் ஒண்ணும் வேண்டாம் போ.
ஐயோ அக்கா சொன்னா கேளுங்கக்கா. அக்கா அக்கா நில்லுங்கக்கா நில்லுங்கக்கா.
பழமும் வேண்டாம் ஒண்ணும் வேண்டாம்.
அக்கா நில்லுங்கக்கா. சே, மொத மொத வந்த கஸ்டமரை இப்படி இவ வாந்தி எடுத்தே அனுப்பிட்டாளே.
மம்மி மம்மி இப்ப நீ டம்மி டம்மி. எம்மா எப்படி எனக்கு கொஞ்சம் பழம் தரீங்களா தரலையா?
ஓஹோ, உனக்கு பழம் தரலங்கிற கோவத்துல தான் நீ இப்படி பண்ணியா?
ஆமா.
அடியே, உன்னால என்ன முடியுமே செஞ்சு பாருடி. நான் எப்படியாவது என் கஸ்டமர்கிட்ட ஆஃபர் போட்டு இந்த பழத்தை வித்து காட்டுறேன். நான் உனக்கு அம்மாடி.
ஓஹோ, என்கிட்டே சவாலா? சவாலுக்கு நான் ஒரு சவால் போடுறேன். ஆ, எட்டடி பாஞ்சா குட்டி பதினாறு அடி பாயின்னு சொல்லுவாங்க. நீங்க வித்துறேன்றீங்க, நான் உங்களை விற்க விடாம இதை பிசினஸை கெடுத்து காட்டுறேன். சவாலுக்கு சவால்.
ம், காலையில நவாப்பழம் பறிக்க கூப்பிட்டதுக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டு இப்போ ஓசியில திங்கிறதுக்கு நிக்கிறா. குடுக்கவே மாட்டேன். இழந்த பழம் இழந்த பழம் இழந்த பழம், இது செக்க செவந்த பழம், இது தேனாட்டம் இனிக்கும் பழம், இது எல்லோரும் வாங்கும் பழம், ஏழைக்குன்னு பிறந்த பழம், இழந்த பழம் இழந்த பழம். ஏன்
என்னடி சின்ன பொண்ணு?
வாங்க நெக்கிலியக்கா, வாங்க வாங்க.
அடடா, இந்த குண்டு பூசணி வந்திருக்கே, இது என்ன சொல்லி அனுப்பலாம்னு தெரியலையே. இது சரியான தீனி பண்டாராச்சே, திங்கிறதுக்கு என்ன கொடுத்தாலும் வாங்கிடும்.
ஆமா, ஏதோ இழந்த பழம் இழந்த பழம்னு பாட்டு பாடிட்டு இருந்தா வந்து பார்த்தா நவா பழம் இருக்கே.
ஆமா ஆண்டி, எங்க அம்மா ஏமாத்தி விற்கிறாங்க.
அட சின்ன தாயி,
ஏக்கா அவ சொல்றதெல்லாம் கேட்காதீங்கக்கா.
அப்ப நீ தான் சொல்லு, நான் கேட்கிறேன். இழந்த பழம்னு சொல்லிட்டு நவா பழம் வித்தனா ஏமாத்து வேலை இல்லையா?
நவாப்பழத்தை வச்சுதான் பாட்டு பாடலாம்னு நினைச்சேன். டக்குன்னு வாயில எந்த பாட்டு வரல, அதான் இழந்த பழத்தை வச்சு பாடிட்டேன்.
ஐயோ ஐயோ, நீயும் உன் காரணம். சரி சரி, காக்கில என்ன வேலை?
கால் கிலோ ஐம்பது ரூபா தான்க்கா. உங்களுக்கு வேணா ரேட்டு கம்மி பண்ணி தரேன், வாங்கிக்கங்கக்கா.
என்ன இந்த குண்டு இதுக்கெல்லாம் அசர்ற மாதிரி இல்லையே, வேற ஏதாவது பிட்டத்துக்கு போட்டுற வேண்டியதான்.
வாங்கிக்கங்கக்கா, ரொம்ப யோசிக்காதீங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லதுக்கா, நல்ல சத்து பிடிக்கும்.
ஓ அப்படியா, ரொம்ப சத்தான பழமா? அப்ப கண்டிப்பா வாங்கிக்கிறேன்டி.
ஆண்டி ஆண்டி குண்டு ஆண்டி, கொஞ்சம் திரும்பி தான் பாருங்களே.
என்ன சொன்ன? குண்டு ஆண்டி?
ஆண்டி ஆண்டி குண்டு ஆண்டி, கொஞ்சம் நான் சொல்றத கேளுங்களே.
என்ன சின்ன பொண்ணு, உன் பொண்ணு என்னதான் சொல்ல வரா?
என்னடி சின்ன தாய், உனக்கு என்னதான் பிரச்சனை?
எம்மா ஆண்டிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். ஆண்டி, இந்த பழம் வாங்கி சாப்பிடுங்க, நல்லா சத்து ஏறும், அப்புறம் உங்க உடம்பு நல்லா எகிரும்.
என்ன சொல்ற, ஒன்னும் புரியலையேட்டி.
அம்மா சொல்ற மாதிரி இந்த பழம் உண்மையிலே சத்தான பழம் தான். ஆனா இந்த மாதிரி குண்டா இருக்கவங்க நல்லா சாப்பிட்டாங்கன்னா நல்லா இன்னும் கொஞ்சம் குண்டு குண்டுன்னு கொழு கொழுன்னு ஆயிடுவாங்க ஆண்டி. அதான் நீங்க சாப்பிட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஒரு சுத்து பெருத்து போவீங்க.
ஐயோ, என்ன இவ இப்படி சொல்றா? ஏற்கனவே நான் ரொம்ப குண்டா இருக்கேன், என் வீட்டுக்காரர் என்னை திட்டிக்கிட்டே இருக்காரு. இதில் நான் இந்த நவாப்பழம் வாங்கி சாப்பிட்டு இன்னும் கொஞ்சம் குண்டாயிட்டேன்னா போச்சு, டுன்டுன் ஆண்டின்னு எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க.
ஐயோ அக்கா அக்கா பழம் வாங்கிக்கோங்கக்கா, பழம் வாங்கிக்கோங்க.
வேண்டாம் வேண்டாம், எனக்கு பழமும் வேணாம் ஒன்றும் வேணாம்.
அக்கா அவ சொல்றதெல்லாம் நம்பாதீங்கக்கா, இந்த பழத்துல சத்தே இல்லக்கா, சத்தே இல்லை.
அம்மா இப்படி மாத்தி மாத்தி பேசினா எப்படிமா? பழம் சாப்பிட்டா சத்து தானே, அப்புறம் அவங்க குண்டா ஆக தானே செய்வாங்க.
ஆமாம் சின்ன பொண்ணு, அவ சொல்றது சரிதான். நான் இன்னும் கொஞ்சம் குண்டாயிருவேன். எனக்கு பழமும் வேணாம் எதுவும் வேணாம்.
என்னடி சின்னத்தாய் இது இப்படி வர்றவன் கஸ்டமர்லாம் கெடுத்துட்டு இருக்க?
அதான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன்ல, எனக்கு கொஞ்சம் பழம் கொடுத்தீங்கன்னா நான் இந்த இடத்த காலி பண்ணிடுவேன். அப்புறம் நீங்க நல்லா ஃப்ரீயா வியாபாரம் பார்க்கலாம்.
ஐயோ உன்னை வச்சுக்கிட்டு இரு இரு, நைட்டு சோத்துக்கு வீட்டுக்கு தானே வரணும், அப்புறம் கவனிச்சுக்கிறேன்.
அப்புறத்தை அப்புறம் பார்க்கலாம், இப்ப நடக்கிறத பார்க்கலாம்.
வீட்டுக்கு வரேன், இவளை கட்டி வச்சு தொலிய ஒரு சத்தம் அடங்குவான்.
பழம் வாங்க போறேன், நான் பழம் வாங்க போறேன், சின்ன பொண்ணு கடையில நான் பழம் வாங்க போறேன்.
வாடி நாலு முடி, உன்னதான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். நவாப்பழம்னா உனக்கு ரொம்ப பிடிக்குமே, எங்க நீ வராம போயிருவியேன்னு பார்த்தேன்.
சேச்சே, நவாப்பழம் விற்கிறேன்னு தெரிஞ்சு நான் வராம இருப்பேனா? அதான் ஓடோடி வந்தேன். அம்மா விலை என்ன?
ஐம்பது ரூபா தான், ஐம்பது ரூபா தான், கால் கிலோ நவாப்பழம் வெறும் ஐம்பதே ரூபா தான்.
என்னது ஐம்பது ரூபாயா? அநியாய ரேட்டா இருக்கே. ஏன் தான் ரேட்டு அநியாயம் தான்.
ஐயோ சின்னத்தாய் இந்த வியாபாரத்தையும் கெடுத்துருவா போல. இப்படியே போனா நம்ம நவாப்பழம் எல்லாம் நாசமாக தான் போகும். பேசாம அவகிட்ட காம்ப்ரமைஸ் ஆயிட வேண்டியதான்.
என்னடி நான் ரேட்டை பத்தி பேசிட்டு இருக்கேன், நீ அமைதியா இருக்க?
வேற ஒன்றும் இல்லடி, இரு இரு வரேன். சின்னத்தாய் நானே தோத்ததா ஒத்துக்கிறேன்டி, நீ இந்த கஸ்டமர் மட்டும் எதுவும் சொல்லாம இருடி, அப்புறம் நான் உனக்கு நிறைய பழம் தரேன் சாப்பிட்றதுக்கு.
இப்படி வாங்க வலிக்கு. இப்ப பாருங்க, நானே உங்களுக்கு வித்து காட்டுறேன்.
விற்கலாம் வேணாண்டி, தயவு செய்து கஸ்டமருக்கு கெடுக்காம இருந்தாலே போதும்.
நோ மம்மி, நீங்க எனக்கு சாப்பிடுறதுக்கு பழம் தரேன்னு சொல்லிட்டீங்களா, இப்ப நானே வித்து தரேன்.
எப்பாடா இவ காரியத்தை கெடுக்காம இருந்தாலே போதும்.
ஆன்ட்டி ஆன்ட்டி அழகு ஆன்ட்டி. அழகா அது நான் தானே. ஆமா நாலு முடி ஆன்ட்டி, எப்பவும் பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருப்பீங்க, இப்ப கொஞ்சம் அழகு கம்மியா இருக்கு. என்ன சொல்ற சின்ன தாயி, அழகு கம்மியா இருக்கா? ஃபேஸ் ரொம்ப பிரைட்டா இருக்கும், ஆனா இப்ப கொஞ்சம் டல்லா இருக்க மாதிரி இருக்கு. ஓ அப்படியா, நான் வீட்ல போய் மேக்கப் பண்ணிட்டு வந்துடட்டுமா? நேச்சுரலா அழகு வரணும் ஆன்ட்டி, நேச்சுரல் அழகு தான். இப்ப கடைக்கு வந்துட்டீங்களா, இனிமேல் நீங்க நேச்சுரல் அழகாயிருவீங்க. இயற்கையா எப்படி அழகாக முடியும்? வேற எப்படி? நவாப்பழம் சாப்பிட்றவங்க இயற்கையாவே ரொம்ப அழகா இருப்பாங்க. ஃபேஸ்லாம் ரொம்ப க்ளோ ஆயிரும், மேக்கப் எல்லாமே நல்லா ஷைனா இருக்கும் கண்ணெல்லாம்.
ஓஹோ அப்படியே சங்கதி, அப்ப இன்னைக்கு நம்ம நவாப்பழத்தை வாங்கிட்டு போயிட வேண்டியதான்.
அடியே காக்கலாம்.
ஆன்ட்டி கால் கிலோ நூறு ரூபாயா ஆன்ட்டி? வெறும் நூறு ரூபாய் தானா? நான் அழகாகிறதுக்காக நூறு ரூபாய் என்ன ஆயிரம் ரூபாய் கொடுத்தே வாங்கிப்பேன்.
ஓஹோ கதை அப்படி போகுதா? ஐம்பது ரூபாய்க்கு தரேன்னு சொல்லும்போது அழுது அழுது வாங்குறேன்னா அழகாயிருவேன்னு சொன்னோடனே நூறுரூவா கொடுத்து வாங்க ரெடியா இருக்காளா? சரி, கஸ்டமர் விடாம அப்படியே பிடிச்சிக்க வேண்டியதான். சும்மா சொல்லக்கூடாது, என்னை விட சின்னத்தாய் நல்லா ஃப்ராடு வேலை பார்க்குறா.
இதோ சீக்கிரம் தாடி, நான் சாப்பிட்டு அப்படியே க்ளோவாகவும் ஷைனாகவும் மாற போறேன்.
இந்தா, இதுல நூறு ரூபாய்க்கு இருக்கு அரை கிலோ.
சூப்பர் சூப்பர், அப்புறமா காசு தரேன்டி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அப்படியே பக்கத்துல உள்ள பெல் ஐக்கான் ஆல் பட்டனையும் சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க.
யாருக்கெல்லாம் நவாப்பழம் பிடிக்கும்னு மறக்காம கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.